முட்டை முட்டையாக இருக்குல்ல.
ஆ அதான் கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டு அப்படியே தேய்ச்சி விட்ருவோம் தானே கையில்.
இது முட்டை
தேய்ச்சிட்டு அப்புறம் கூட வேரெல்லாம் கட் பண்ணிக்கலாம்ல. ஆ போதுமா அது?
ம் இல்லை இல்லை.
போதுமா இந்த வெங்காயமா?
ஆ
அதான் அது இப்போ அங்கேயே வெயிலில் போட்டிருந்தா கொஞ்சம் தோல்லாம் காஞ்சிருக்கும்ல. கையில் ஒரு தேய் தேய்ச்சி விட்டுட்டு உரிச்சிக்கிட்டு கிடக்குற மேலே.
இதோ வந்துருச்சு வந்துருச்சுடா.
ஆ
இதோ இதோ வந்துருச்சு.
அப்படியே க தரையிலே போட்டு அங்கே சிமெண்ட் தரையில் பின்னாடியே போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட வேறு வந்து க்ளீன் பண்ணிடலாம். அப்போ வால் மட்டும் தனியாக ஆடுது. ஆ ஆ பூ அப்போ அப்போ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. கோவமா? கோவத்தில் இருக்கேன். ஆ கோவமா? அப்போ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, மேலே பாரு. அப்போ இங்கே பாருடா. அப்போ பூ இப்போ கோவம் மிரட்டிட்டேன்னு கோவம். குளிக்கும்போது மிரட்டினேன் அந்த கோவம். ஆ அப்படிதானே அப்போ?
சொல்லுது. சீலையெல்லாம் எடுத்து காமிச்சிச்சு.
ம்
குளிக்க குளிக்க வச்சு என்ன உயிர் போய் குளிக்க வச்சு போட்டு விட சொல்லிச்சு.
ம்
நான் வந்து தான் தேங்காய் உடைச்சது.
கருவேப்பிலை என்ன பண்ணணும்?
கருவேப்பிலையை நுணுக்கணும்.
இதில் போட்டா ஆ
இல்லை இல்லை, இந்த இதை தூக்கி கொட்டிட்டு
நல்லா தான் குத்தி இருக்கு. இன்னும் எப்படி குத்துவாங்க? இன்னும் குத்துனா நொறுங்கிரும். அதான் அரை அரையாக உடஞ்சிருச்சு. அப்புறம் என்ன? தூக்கி போடு. ம்
போடு.
போதுமா அது?
ஏய் கதவாட
ஆ ஏன் அதான் இது கிடைக்கணும். நீ இப்போ மூணுனா இப்போ அமைஞ்சு போயிருக்காதா?
அது இப்படி அமையும்.
நல்லா பிடிக்கலாமா?
எல்லாம் வெளியே போகுது பாரு. ம், கப்புன்னு அப்படிங்கச்சா. இது எதுக்கு எடுத்து வச்சுருக்க?
இதோ இதோ.
வேப்பிலை, கருவேப்பிலை, சி வேப்பிலை, மிளவா, யானி.
ஆமாம்
ஆ,
ஆமாம், இது பன்னிக்கறியும் இதுவும் ஒன்று.
பன்னிக்கறியும் இது ஒன்றா?
ஆமாம், அதனால அது அது பேய் பிசாசு இதுக்கு வந்து அண்டும்.
அதனால் ஆ
அதனால தான் அதுக்கு வந்து அந்த கருவேப்பிலை, இது வேப்பிலை, சங்கங்கொத்து, மிளகா.
ஆ ஆ சங்கங்கொத்து இங்கே எங்கே இருக்குது?
சங்கங்கொத்து இல்லை, சங்கங்கொத்து வைக்கணும்.
ஆ ஆ இதெல்லாம் வச்சா பேய் வராதா?
அதெல்லாம் வராது, இல்லாட்டி வரும்.
ஆ
அதனால வாங்கி அதனால தான் ராத்திரி ஆனால் எடுத்து உள்ள வச்சிடணும், வெளியே வைக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை நாள் மறைக்கணும்?
ம், பகலெல்லாம் வைக்கலாம், ராத்திரிக்கு எடுத்து உள்ள வச்சிடணும். இன்னைக்கு வச்சுட்டு சாயங்காலம் எடுத்து மாற்றி எண்ணெய் ஒரு ஒரு பிடிச்சி ஒரு பிடி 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 பிடிச்சி ஊற்றி ஊற்றி வைக்கணும்.
ம் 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 ம்
அப்புறம் நாளைக்கு கொஞ்சோண்டு காலையில் கொஞ்சோண்டு வேப்பெண்ணெய் எடுத்து டப்பாவில் வச்சுக்கிட்டு திருப்பி ரெண்டாவது எண்ணெய் தொட்டு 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 குஞ்சி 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 குட்டி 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 ரெண்டாவது வைக்கணும்.
ம் ம் ம்
சாயங்காலம் அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு சாயங்காலம் அதே மாதிரி தொட்டு தொட்டு புளிஞ்சு விட்டு வைக்கணும்.
ம் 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 ம்
மூணு நாள் அதே மாதிரி
எத்தனை நாள் வெங்காயம்?
காலையில் இந்த வெயில் மூணு நாள் காஞ்சிடும்.
இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிடிச்சா?
குடிக்கலாம்.
சின்னதாகவே பிடி, ஒரு உருண்டை.
போதுமா?
ம், இன்னும் காஞ்சா சுருங்கும்ல.
இன்னும் ரெண்டு பிடிப்பு பிடிப்போம்ல.
ம்,
ம், உருட்டி வைங்கடா, மூணு மணி ஆயிரும்.
மணி இப்போ ஒன்று, மூணு மணி வரை உருட்டு, நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு.
ஆ ஆ அப்புறம் எப்போ காயறது? ஆ
அப்புறம் அதை தொடச்சிட்டு வச்சுக்கலாம். இதில் எடுத்துகிட்டு வை. ம்,
ம்,
இங்கே
இந்தா துடைக்கணும்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வை. தண்ணி ஒழுகுதே, தண்ணி ஒழுகுதே.
ம், லேசா அப்படி. இந்தா எங்கே விழுவுது எனக்கு? விட்டு விட்டு பிடிக்க வேண்டியது. நீ நீ இது பெருசாக வைக்கிற விட்டுந்தா இதுதான் கணக்கு. மாடு கன்று இருக்கிற வீட்டில் வடகம் கட்டாயமாக இருக்கணும்.